ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா தல அஜித் பற்றின ஒரு சுவாரஸ்ய தகவலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தல அஜித் தற்சமயம் நடிச்சிட்டு இருக்கிற படம் தான் vidamuyarchi. இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் படமாக உருவாயிட்டு இருக்கிற நிலையில் இந்த படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு சீக்கிரமாகவே தொடங்க இருக்குது. இந்த படத்தில் தல அஜித்தோட இணைஞ்சி நடிகை த்ரிஷா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஆரவ், ரெஜினா உட்பட பல பிரபலங்களும் நடிக்கிறாங்க. இந்நிலையில் சமீபத்தில் இந்த படத்தோட படப்பிடிப்பு கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் தல அஜித்தும் வழக்கம் போல் தன்னோட பைக் ரைடை ஸ்டார்ட் பண்ணார். அது சம்மந்தமான புகைப்படங்களும் சமூக வலைதளத்தில் வெளியாகி மிகப்பெரிய வைரலாச்சு. இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அஜித் இப்போ ஒரு குழுவோட தான் இந்த பைக் ரைடில் ஈடுபட்டிருக்காரு. அந்த குழுவில் நடிகர் ஆரவும் இருக்கிறாரு. எப்போ vidamuyarchi படம் ஆரம்பித்ததோ அப்போலேருந்தே அவரும் தல அஜித்தோட சேர்ந்து பல இடங்களுக்கும் பைக் ரைட் போயிட்டு இருக்காரு. அதே சமயம் நடிகர் ஆரவ் தல அஜித்துக்கு கொஞ்சம் நெருக்கமானவராகவும் ஆயிட்டாரு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க சமீபத்தில் தல அஜித் vidamuyarchi படத்தோட ஷூட்டிங்கில் எடுக்கப்பட்ட ஒரு கார் ரேஸ் வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த காரை தல அஜித் ஓட்ட பக்கத்தில் நடிகர் ஆரவ் உட்கார்ந்திருக்க கொஞ்ச நேரத்தில் அந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து தடுமாறி விபத்துக்குள்ளாயிடுச்சு. ஆனால் அந்த விபத்தில் பெருசாக சம்பவம் எதுவும் நிகழலை. இருந்தாலும் மனசு கேட்காத தல அஜித் ஆரவ் குடும்பத்துக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டு தன்னோட வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஆரவும் தல அஜித்துக்கு ஒரு முக்கியமான நபராக மாறியிருக்காரு. இந்நிலையில் பைக் ஓட்டுறதுல ஆர்வமுள்ள தல அஜித் நடிகர் ஆரவுக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு பைக்கை பரிசளிச்சிருக்கிறதா கூறப்படுது. நடிகர் ஆரவ் பற்றி நமக்கு தெரியும். பிக் பாஸ் முதல் சீசனில் டைட்டில் வின்னராக வந்த ஆரவ் அதுக்கப்புறமா சில படங்களில் நடித்த நிலையில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகராகவும் வலம் வராரு. இந்நிலையில் தல அஜித்தோட மிக நெருக்கமான வட்டாரத்துக்குள்ள நடிகர் ஆரவ் வந்திருக்கிற நிலையில் தல அஜித் பைக்கை பரிசளித்துள்ள சம்பவம் நடிகர் ஆரவுக்கு மட்டும் இல்லாமல் அவரோட ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும்.